ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பு குழந்தையே என்னுடைய பிரியமை உன்னை வழிநடத்தி செல்பவன் நான் அல்லவா உன்னுடைய வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி வைக்கின்றேன் காலதாமதமாகாமல் நான் அதை உனக்கு சட்டென்று தருகிறேன் நம்மை நினைக்காதவரை நினைவில் எதையும் நீ வைத்து கொள்ளாதே நம்மை நினைக்காதவரை நினைவில் வைத்து கவலைப்படுவதை விட நம்மை நினைத்து கொண்டு வாழ்பவரை நினைத்து நீ நினைத்து சந்தோஷமாக வாழ்ந்துப்பார் உன்னுடைய கவலை அனைத்துமே சந்தோஷமாக வரும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருப்பவர்களை நான் எப்பொழுதும் கைவிடவே மாட்டேன் அதனால் நீ என் மீதான நம்பிக்கையை மட்டும் குறைத்து விடாதே உன்னை யார் அதிகம் நேசிக்கின்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா உங்கள் கடவுளும் குருவும் தான் உங்களை மிசவும் நேசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் உங்களுக்கு வழியில்லாத வாழ்க்கை இருக்க முடியும் என்று அர்த்தம் கிடையாது அதனால் உன்னை நேசிப்பதால் கடவுள் உங்களுக்கு வழியிலிருந்து நிவாரணம் மட்டுமே தருவார் அதிலிருந்து ஒரேடியாக விலக்கி வைத்து விட மாட்டார் வழி இல்லாத வாழ்க்கை என்று யாருக்குமே கிடையாது கடவுளாக மனிதன் பிறந்தாலும் சரி மனிதனாக கடவுள் பிறந்தாலும் சரி இருவருக்குமே வழி என்பது இருக்கத்தான் செய்யும் தடைகள் பல வந்தாலும் என்னை காண வருவதை மட்டும் நீ நிறுத்தி விடாதே உனக்கு வந்திருப்பது எவ்வளவு சோதனை என்று கடவுளிடம் சொல்லாதே உனக்கு துணையாக இருப்பவர் கடவுள் என்று இந்த சோதனையிடமே நி சொல் அந்த சோதனை தலைதிரித்து ஓடிவிடும் அதனால் எதற்கும் பயப்படாமல் இரு அந்த இறைவனே கர்மாவுக்கு கட்டுப்பட்டவன் கர்மா என்பது பொல்லாதது அதை வெல்ல யாராலும் முடியாதது கர்மாவானது உங்களுக்கு எதிராக வினையாற்றுவது கிடையாது உங்கள் செயல்களுக்கு எதிர்வினையாற்றுவது தவறுவதும் இல்லை அதனால் கர்மாவை பத்தி நீ பயப்படவும் கூடாது பயப்படாமல் இருக்கவும் கூடாது புரிகிறதா ஏதோ ஒரு வடிவில் உங்களிடமே சேர்ந்து விடும் அது மிக சிறந்த நிர்வாகிதான் கர்மா நாம் யாரை அலட்சியம் செய்கின்றோமோ அங்கேதான் நம் மண்டியிட வேண்டியதும் வருகிறது நாம் யாருக்கு கேடு செய்ய நினைக்கின்றோமோ அதே கேடு நமக்கே வருகிறது என்பதை புரிந்து கொள் கொஞ்ச நாள் வாழும் வாழ்க்கையில் நன்மையை மட்டுமே நாம் விதைப்போமே நல்லவர்களாக நாம் வாழ்வோமே கெட்டவன்தானே தன் அழிவை தேடிக் கொள்கின்றான் அவனோடு உங்களை கொஞ்சம் கூட ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம் பாவ மன்னிப்பு என்ற மத சடங்குகள் எல்லாம் இந்து மதத்தில் இல்லாதது ஏன் தெரியுமா பாவங்கள் மன்னிக்கப்படுமானால் பாவிகள் தைரியசாலிகளாகிவிடுவார்கள் உணர்ந்தவன் பாக்கியசாலி கட்டுப்பட்டவன் புத்திசாலி நீங்கள் பாக்கியசாலியா அல்லது புத்திசாலியா உங்களுக்கான மதிப்பெண்களை நீங்களே போட்டுக்கொள்ளுங்கள் வாழ்வில் மறப்போம் மன்னிப்போம் என்ற நல் கொள்கையை நீங்கள் பின்பற்றுங்கள் நமது வருமானத்தில் ஒரு மிக சிறிய தொகையினை நம் சமுதாய மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்து மகிழ்வுடன் வாழ்ந்து வருவோம் தயவு செய்து யாருக்கும் நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்து விடாதீர்கள் கர்மா அதனுடைய வேலையை மறக்காமல் செய்யும் இறைவனின் ஆசிர்வாதத்தை விட பெரியது தர்மத்தின் வாழ்வு அது நம் வம்சாவளியையும் நல்வழியையும் அழைத்து செல்லும் நல்வழியில் வழியில் அழைத்து செல்ல நாம் செய்யும் நர்மமே நாம் செய்யும் தர்மமே நமக்கு துணையாக இருக்கும் நல்லது செய்வோம் நன்றாக வாழ்வோம் இன்று இருப்போர் நாளை இல்லை அதனால் எது செய்தாலும் நன்மையாக செய்யுங்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடையும்படியாக செய்யுங்கள் நல்லது செய்தால் நல்வினையே நமக்கு ஏற்படும் கர்மா நம்மை ஒன்றும் செய்யாது நாம் செய்யும் தர்மமே நம் ஏழு தலைமுறைக்கும் காக்கும்